Hello friends, welcome to our channel. Tamil Nadu ஓட்டர்ஸ்க்கு ஒரு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ElectionCommission SIR ப்ராசஸரை முடிச்சு டிசம்பர் பத்தொம்போது நேற்று ஈவினிங் டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு உங்கள் நேம் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணணும். தென் டிராஃப்ட் லிஸ்ட்டில் உங்கள் நேம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருந்தாலும் எதனா சேஞ்சஸ் இருந்தாலும் அதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் அப்ளை பண்ணுறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஸ்க்ரீனில் தெரிய வெப்சைட்டுக்கு போயிடுங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணாலே இந்த வெப்சைட்டுக்கு வந்துடும். இப்போ வந்ததுக்கப்புறம் இங்கே செலக்ட் லாங்குவேஜ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து இங்கிலீஷ்லேயே கிளிக் பண்ணிக்கிறேன். நீங்கள் தமிழ் வேணாலும் கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே எபிக் நம்பர் கேட்கும். பார்த்தீங்கன்னா நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பர் தான் அந்த எபிக் நம்பர். இங்கே நம்மளோட ஓட்டர் ஐடி நம்பரை டைப் பண்ணிக்கலாம். இங்கே நம்ம ஸ்டேட் கேட்கும். நம்ம இங்கே நம்ம ஸ்டேட்டையும் தமிழ்நாடு கொடுத்துக்கிறேன். இங்கே கேப்சா கோடு கேட்கும். இந்த கேப்சா கோடை மிஸ்டேக் இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே கீழே சர்ச் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி கிளிக் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக வந்துடும். இன்னும் இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வியூ டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணினா ஃபுல் டீட்டெயில்ஸ் வரும். இவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்துடுச்சு. ஓகேங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஓட்டர் ஐடி எப்படி நம்ம இருக்குமா இல்லையான்னு செக் பண்ணிக்கிறோட வெப்சைட்டோட லிங்க்கு. மிஸ்டேக் இருந்தாலும் அதை சேஞ்ச் பண்ண டைம் கொடுத்துருக்காங்க. ஜனவரி எயிட்டீன்குள்ளே நீங்கள் இதில் எதனா மிஸ்டேக் இருந்தால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி ஃபைனல் ஓட்டர் லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அதில் இருக்கிற ஓட்டர் லிஸ்டால் தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஓட்டு போட முடியும். ஸோ உங்களுக்கு எதனா இதில் மிஸ்டேக் இருக்குது, சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜனவரி எயிட்டீன்குள்ளே சேஞ்ச் பண்ணிவிடுங்க. டிசம்பர் தேர்ட்டி ஒன்குள்ளே எயிட்டீன் ஏஜ் கம்ப்ளீட் ஆகுதுன்னா நீங்களுமே இந்த ஜனவரி எயிட்டீன்குள்ளே நியூ அப்ளை பண்ணலாம். இது மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் இது மாதிரி அவங்க நேம் ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கான்னு செக் பண்ணணுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.